அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் பப்ளிகேஷன் வழங்கும் பேச்சுரிமை யூடியூப் சேனல். பீகார் தேர்தலில் தோல்வி என்பது பாரதிய ஜனதா கட்சியின் கண்ணுக்கு முன்பே தெரிய ஆரம்பித்து விட்டது. என்டிஏ கூட்டணிக்கு தெரிய ஆரம்பித்து விட்டதா என்பதை அதனுடைய செயல்பாடுகள் நமக்கு காட்டுகின்றன. இந்த இழுபறி, இந்தியா கூட்டணியினுடைய இழுபறி, இதில் தேஜஸ்வி யாதவை அவர்கள் வேட்பாளராக, முதல்வர் வேட்பாளராக அறிவித்து விட்டார்களா? இன்னும் என்னென்ன நடக்கிறது பீகாரில்? இந்தியா கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி? எதை நம்பியிருக்கிறது இந்த இந்தியா கூட்டணி? பத்தாயிரம் ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு கொடுத்திருக்கிறார்களே, இதையெல்லாம் மீறி இந்தியா கூட்டணி வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பதை பற்றி எல்லாம் பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதிகமாக ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் கமெண்ட் செய்யுங்க. இப்பொழுது பார்க்கலாம். நேற்று, அதாவது பதினாறாம் தேதி கடைசி நாளன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அலிகார் தொகுதிக்கு ஒரு வேட்பாளரை போட்டிருக்கு. அது யார் தெரியுமா? இருபத்தி நான்கு வயதே ஆன மைதிலி என்ற ஒரு பெண். அவர் ஒரு நாட்டுப்புற பாடகி. அந்த பாடகியை வீட்டிலிருந்து கடத்திக்கிட்டு வந்திருக்காங்களா. கடத்தி கொண்டு வந்து வேட்பாளராக்கியதாக நமக்கு உறுதியான தகவல்கள் வந்திருக்கின்றன. இருபத்தி நான்கு வயது பெண் நாட்டுப்புற பாடல் படித்துக் கொண்டிருந்த பாடிக்கொண்டிருந்தவர் மேடைகளில். அவர் பாரதிய ஜனதா கட்சியிலே எனக்கு டிக்கெட் கொடுங்கன்னெல்லாம் கேட்கல. அப்படியானால் அந்த தொகுதி கையை விட்டு போய்விடும், அங்கே அலிகார் தொகுதி கையை விட்டு போய்விடும் என்ற பயத்தில் இத்தனை நாள் கட்சிக்கு பாடுபட்டவன்லாம் மூளையில உட்கார வச்சுட்டாங்க. அடி வாங்கி மிதி வாங்கி இத்தனை நாள் கட்சிக்கு பாடுபட்ட தொண்டர்கள், தலைவர்கள் இவர்கள் எல்லோரையும் ஓரங்கட்டி விட்டு இழுத்து மூச்சு விட்டா அந்த பொண்ணு காத்துல பறந்து போயிரும் போல இருக்கு. இருபத்தி நான்கு வயது பெண், பார்த்தால் பதினான்கு வயது மாதிரி தெரிகிறது. அந்த பெண்ணை கடத்தி கொண்டு வந்து இவர்கள் மிரட்டினார்களா அல்லது ஆசை வார்த்தை சொன்னார்களா, வேட்பாளராக்கிட்டாங்க. இப்ப இந்த அந்த தொகுதியில் பல்வேறு கனவுகளோடு வலம் வந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள், தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாம் கன்னத்தில் கையை வைத்துக் கொண்டு ஓரத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆர்ஜேடி, இந்த ராஷ்டிரிய ஜனதா தள் மற்றும் காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி என்ன செய்ய வேண்டும்? இதை பாரதிய ஜனதா கட்சிக்காரன்ட்ட போய் எடுத்து சொன்னாவே அழகா ஜெயிச்சுட்டு வந்துடுவாங்க. ஆமா, இந்த மாதிரி நீங்கள்லாம் எத்தனை வருஷமாடா உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க, எத்தனை பிரச்சனைகளுக்கு நீங்கள் தலை கொடுத்திருக்கிறீர்கள். உங்களை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு நேற்று பாட்டு பாடிக்கிட்டு இருந்த ஒரு சின்ன பொண்ணை கூட்டியாந்து வச்சிருக்காங்களேடா, வேட்பாளரை போட்டிருக்கலாம். உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? உங்களுடைய உழைத்த உழைப்புக்கு அரசியல் நடவடிக்கைக்கு என்னடா அர்த்தம்னு சொல்லி நாக்க பிடிங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்டாவே அவனுக்கு விழுகிற ஓட்டு பிஜேபி ஓட்டு விழுகாது. அதே போல ஆர்ஜேடி ஓட்டு விழுகுமா? விழுகாது. நாட்டுப்புற பாடல் பாடுனா உடனே இந்த இது இதுதாயா நாட்டுப்புற பாடல் பாடுனா மக்கள் நிறைய வந்து கேட்டாக்க நாட்டுப்புற பாடல் பாடுனா உடனே உடனே ஓட்டு போட்டுருவாங்களா? அது அவனுடைய எண்ணத்தை பாருங்க. இப்படித்தான் ராமாயணத்தில் நடித்த சீதை வேஷம் போட்ட தீபிகா குமாரிக்கு எம்பி சீட்டு கொடுத்தாங்க. அது அந்த காலகட்டம், ராமாயண காலகட்டம், இந்தியா தடுமாறி கொண்டிருந்த காலகட்டம். அதே போல ராஷ்டிரிய ஜனதா தளத்தினுடைய வேட்பாளர் எம்எல்ஏ, கடந்த முறை எம்எல்ஏ பானியாப்பூர் தொகுதி, பானியாப்பூர் தொகுதியில ஏழு முறை வெற்றி பெற்ற கேதார்நாத் என்ற ராஷ்டிரிய ஜனதா தள, அதாவது லாலுடைய கட்சி எம்எல்ஏ, இந்த தடவை தொகுதி கிடைக்கலைன்னு உடனே, தொகுதி கிடைக்கலைன்னு தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு இல்லைன்ட்டாங்க. அவங்களுக்கு உடனே பிஜேபியில் போய் சேர்ந்துட்டான், உடனே சீட்டு கொடுத்தான். அப்ப இதுல இருந்து எதை காட்டுது? சேர்ந்த மறுகணம் உடனடியாக தொகுதியை கொடுத்துட்டாங்க. அப்ப இவன் ஆள் கிடைக்காம தானே அலைகிறான். தோல்வி என்பது அவர்களுக்கு ஸ்பஷ்டமாக தெரிந்து விட்டது என்றுதான் இதிலிருந்து நமக்கு தெரிகிறது. இந்த இந்தியா கூட்டணியில் ஏன் இவ்வளவு இழுபறி? காங்கிரஸ் கட்சி அறுபத்தி மூன்று தொகுதிகளை கேட்கிறது. நவம்பர் பதினொன்றாம் தேதி நவம்பர் சாரி நவம்பர் நவம்பர் ஆறாம் தேதி நூற்றி இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கு முதல் கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. மீதி நூற்றி இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கு நவம்பர் பதினோராம் தேதி நடைபெறுகிறது. வேட்புமனு தாக்கலுடைய கடைசி தேதி நேற்றோடு முடிந்தாரையுமே வேட்புமனு தாக்கல் பண்ண சொல்லிட்டாங்க. இனி வேட்புமனுவை கடைசியாக வாபஸ் வாங்குகிற நேரத்தில் அதற்குள் தொகுதி பங்கீடை முடித்துக் கொண்டு இவர்கள் அந்தந்த தங்கள் கட்சி யார் ஆர்ஜேடினா ஆர்ஜேடி நிற்பாங்க, மீதி காங்கிரஸ் தொண்டர்கள் அவங்க காங்கிரஸ் வேட்பாளர் வாபஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் இந்த அளவுக்கு இழுபறி இருக்கிறது என்றால் அந்த தேஜஸ்வி யாதவ் அவர்களை முதல்வராக ஏற்றுக்கொள்வதில் காங்கிரஸ் கட்சிக்கு என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை. காங்கிரஸ்காரன் நாடு முழுவதும் நம்மூர் காங்கிரஸ்காரன் மாதிரி தாயா இருப்பான். இந்த இங்கே ஒருத்தன் இருக்கான்ல, கார்த்தி சிதம்பரம்னு ஒருத்தன் இருக்கான். போனியாகாதவன்லாம் இங்கே காங்கிரஸ் இருந்துக்கிட்டு காங்கிரஸ் அழிக்கிறதுக்குன்னே வரம் வாங்கி வந்துக்கிட்டு இருக்காங்கல்ல. கிட்டத்தட்ட அழிச்சு முடிச்சுட்டாங்க சிவகங்கை மாவட்டத்தில். எல்லா மாவட்டங்கள்லையும் எல்லா இடத்துலையும் காங்கிரஸ்காரங்க தமிழ்நாட்டில் இப்படி தான் இருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சி அழிப்பதற்காகவே வரம் வாங்கி வந்தவர்கள் இவங்களை மீறி தான் காங்கிரஸ் கட்சி உசுரோடு இருக்கு. இந்த மாதிரி தானே எல்லா இடத்துலையும் இருப்பேன். ஆகவே தவறான ராங் கால்குலேஷன், தவறான தகவல்களை ராகுல் காந்தி அவர்களிடம் சொல்லுவது, எல்லாத்துக்கும் ராகுல் காந்தி வந்து நிற்க முடியுமா? அதன் பிறகு ராகுல் காந்தியை கூப்பிட்டு பேசியிருக்காங்க.
கடைசியாக மாநில காங்கிரஸ் கட்சி, பீகார் மாநில காங்கிரஸ் கட்சி தேஜஸ்வி யாதவ் அவர்களை, ஆர்ஜேடியினுடைய தேஜஸ்வி யாதவ் அவர்களை முதல்வர் வேட்பாளர் என்று ஒத்துக்கொண்டு விட்டது, ஏற்றுக்கொண்டு அறிவிச்சிட்டாங்க நேற்று. தேஜஸ்வி யாதவ் அவர் இவரோட நிதிஷ்குமாரோடு சேர்ந்து ஒரு இரண்டரை ஆண்டு காலம் துணை முதல்வராக இருந்த பொழுது நல்ல திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி இருக்கிறார். சரி, இப்பொழுது இந்த எழுபத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு, வயதான பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார் நிதிஷ்குமார். இந்த பத்தாயிரம் ரூபாயும் எழுபத்தி ஐந்து லட்சம் வாக்குகளை கொண்டு வருமா? பத்தாயிரம் ரூபாய் எத்தனை நாளைக்கு தீபாவளி சந்தைக்கு போதுமா என்பதெல்லாம் கேட்கக்கூடாது. இன்னொரு முக்கியமான விஷயம், பீகார்ல வந்து வருமானமே இல்லை, பீகார்ல வருமானம் குறைவுன்னு சொல்றாங்க. ஆனால் அங்கே உணவுப் பொருட்களுடைய விலையும் மிகவும் குறைவு தெரியுமா? நம்ம ஊர் மாதிரி இல்லை. ஏன்னா வாங்கும் சக்தி இல்லை, பீகார் மக்களிடம் வாங்கும் சக்தி இல்லை என்பதால் அங்கே விளைவிக்கப்படுகின்ற பொருள்களுக்கு, விவசாய பொருள்களுக்கும் குறைவான தொகையை கொடுத்து வாங்கக்கூடிய கட்டாயத்தில் இருப்பதால் அவங்களுக்கு அந்த வரவுக்கும் செலவுக்கும் ஓரளவு இழுத்து பிடித்து குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்றால் பொருட்களின் விலையும் குறைவு. அதாவது உணவுப் பொருட்கள், அரிசி, பயறு, பட்டாணி, தெருவில் விற்கிற கீரைகள், இங்கே நம்ம பத்து ரூபா கொடுத்து வாங்குறோம் கீரை கட்டு, அங்கே இரண்டு ரூபாய் மூன்று ரூபாய்க்கு கீரை கட்டு கிடைக்கிறது. ஏன்னா அந்த அளவு தான் வருமானம். இங்கே இங்கே வந்திருப்ப வந்திருந்தவர்கள் வந்திருப்பவர்கள் தப்பித்துக் கொண்டார்கள். இங்கே புலம்பெயர்ந்து இங்கே வந்து சம்பாதிக்கிறாங்கல்ல, பதினையாயிரம் ரூபா சம்பாதிக்கிறாங்க, ஒரு ஐயாயிரம் ரூபா செலவு பண்ணுவாங்க, பத்தாயிரம் ரூபா ஊருக்கு அனுப்பிடுவாங்க. அதை வச்சு அவங்க ஓரளவு பொழுதை போக்குகிறார்கள், பொழுதை கழிக்கிறார்கள். ஆனால் இந்த உணவுப் பொருட்களுடைய விலை குறைவுதான். மற்றபடி எலக்ட்ரானிக் பொருள்கள், மற்ற சிமெண்ட், இரும்பு, இதெல்லாம் நாடு முழுவதும் ஒரே விலை தான். அது டோன் ப்ரோ அந்த லக்கேஜ் சார்ஜ் போக மற்றதெல்லாம் ஒரே விலை தான். இந்த செல்போன்லேருந்து மற்ற ஐடி செக்டார் பொருள்கள், மற்ற பொருள்கள் எல்லாம், டூ வீலர் பொருள்கள், இது எல்லாமே நாடு முழுவதும் ஒரே விலை. ஆனால் அந்த விவசாய உற்பத்தி, அந்த பால் உற்பத்தி, அங்கே உற்பத்தி ஆகிற பொருட்களுக்கு விலை ரொம்ப குறைவு. அதனால் ஏதோ பொழுதை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்பொழுது காங்கிரஸ், ஆர்ஜேடி இவர்களுக்கான வாய்ப்பு எப்படி என்றால், ஆர்ஜேடிக்கு யாதவர்கள் ஓட்டு, அது போக இஸ்லாமியர் ஓட்டு, காங்கிரஸ் கட்சிக்கும் இஸ்லாமியர்கள் ஓட்டு இருக்குது. இதெல்லாம் முப்பது, முப்பத்தி இரண்டு, முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை வைத்திருக்கிறார்கள் கான்ஸ்டன்டா. மீதிக்கு என்ன செய்வது என்றால், இந்த ஓட்சோரிங்கிற மிகப்பெரிய ராலியை உருவாக்கியது, ராகுல் காந்தி அவர்கள் வாக்கு திருட்டை பற்றி போட்டு உடைத்தது மிகப்பெரிய அளவில் பீகாரில் பெரிய எதிர்ப்பலைகளை கிளப்பி விட்டிருப்பதால், இந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள், இளைஞர்கள், இளம்பெண்கள், இந்த ஒரு பத்திலிருந்து பதினைந்து சதவீத வாக்குகள், இளைஞர்கள், இளம்பெண்கள் ஒரு பத்து சதவீத வாக்குகள் இங்கே பத்திலிருந்து பதினைந்து சதவீத வாக்குகள் வருவதற்கான வாய்ப்பு நிறைவேறுகிறது. ஆக ஒரு நாற்பது நாற்பத்தி இரண்டு சதவீத வாக்குகளை இந்த ஆர்ஜேடி இந்தியா கூட்டணி எதிர்பார்க்கிறது. இதனால் தான் ஷீட் ஷேரிங்ல அந்த இவ்வளவு இழுபறி, தொகுதிகள் வாங்குவதற்கு தொகுதிகளுக்காக மல்லு கட்டுறாங்க, நிறைய போட்டிகள், வெல்வதற்கு வாய்ப்புள்ள கூட்டணியாக மக்கள் மத்தியிலும் கருதப்படுகிறது, அரசியல் நிபுணர்கள் மத்தியிலும் கருதப்படுகிறது. சூழ்நிலை அப்படித்தான் இருக்கிறது. அதனால தான் இழுபறி. இந்த ஓட்சோரிங்கிற மிகப்பெரிய விஷயத்தை கொண்டு வந்து மக்கள் மத்தியிலே கொண்டு வந்தவர் ராகுல் அவர்கள். யாத்திரையை நடத்தியதில் தேஜஸ்வி யாதவனுடைய ஒத்துழைப்பு. ஆனால் இந்த ஓட்சோரிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தவர் ராகுல் காந்தி. அது போட போல அது போக அது போக பாரத் ஜோடோ யாத்திரையில் கிடைத்த அந்த பலன், அதன் பிறகு இது எல்லாமே இளைஞர்கள் மத்தியில் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி இருப்பதால் காங்கிரஸ் கட்சி தனக்கான சீட்டுகளை அதிகமாக கேட்கிறது. கடந்த முறை எழுபது வாங்கி பத்தொன்பதுல ஜெயிச்சாங்க. இந்த முறை அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி அறுபத்தி ஒன்றில் நிற்கிறது காங்கிரஸ் கட்சி. இப்பொழுது நாற்பத்தி எட்டு தொகுதியில் யுனானிமஸ் அவங்க மட்டும் வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு வாபஸ் வாங்கிடுவாங்க. ஆக இந்த அறுபதை குறைத்து ஐம்பத்தி ஐந்திலே வந்து முடியும் என்று எல்லோரும் நினை ஐம்பத்தி ஐந்து தொகுதிகளை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்து விடுவார்கள். இவங்களுக்கு இருபது தொகுதிகளுக்கு மேல் கொடு கேட்கிறார்கள் மார்க்சிய கம்யூனிஸ்ட், லெனினிஸ்ட். எம்எல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. எங்கேனா இந்த சிராக் பஸ்வான்லாம் இருக்கான்ல, அவனுடைய பகுதிகளில் சிராக் பாஸ்வான் வலுவாக இருக்கிற பகுதிகள் என்ன தெரியுமா? பாஸ்வான்னா என்ன தெரியுமா? பாஸ்வான்னா எலி பிடிக்கிறவங்கன்னா பாம்பு பிடிக்கிறவங்க. சாரி, பாஸ்வான் ஜாதிங்கிறது பாம்பு பிடிக்கிறது. அது எஸ்சி கேடர்ல வர்றாங்க. பாம்பு பிடிப்பது தான் அவர்களுடைய தொழில். ஆக பாம்பு பிடிப்பவர்கள். இந்த பக்கம் மாஞ்சி, சித்ரஞ்சிங் மாஞ்சின்னு ஒருத்தன் இருக்கான். அவர் அந்த ஆளுடைய கட்சிக்கு ஒரு பிஜேபி, அவங்க ஒரு எட்டு தொகுதிக்குள்ள கொடுத்துருக்காங்க. எட்டு தொகுதியில் நினைக்கிறேன். இவர்கள் எலி பிடிப்பவர்கள். ஆக பாம்பு எலி இரண்டையும் ரொம்ப நேக்கா இவன் கூட்டணியில வச்சிருக்கான் பாருங்க பாரதிய ஜனதா கட்சி. பாம்பு எலி இரண்டையுமே கூட்டணியில வச்சு ஒன்னா வச்சிருக்கிறதுக்கு, ஒரு வீட்டுல வச்சிருக்கிறதுக்கு பெரிய சாமர்த்தியம் வேணும். முதல்ல ஒன்னா தான் இருந்தாங்க சிராக் பாஸ்வான் எல்லாரும். சிராக் பாஸ்வானுடைய மேலாண்மை, அவனுடைய அயோக்கியத்தனம் காட்டி கொடுக்கறதுன்னா அவன் நல்லவனே கிடையாது. அவங்க அப்பா கோடி கோடியா ராம்விலாஸ் பஸ்வான் தலித்துகளை சுரண்டி சொந்த ஜாதி படிக்கக்கூடாது, என்னென்ன செய்யணுமோ, அடிமையாக வைத்திருப்பது என்னென்ன செய்யணுமோ அத்தனை செஞ்சான் ராம்விலாஸ் பாஸ்வான். அதை அப்படியே வழிமொழிந்து கொண்டிருக்கிறார் இந்த சிராக் பாஸ்வான். இதையெல்லாம் உடைத்து இவர்கள் உள்ளே போய் அந்த மக்களுக்கு கல்வி எல்லாத்தையும் கொடுக்கணும். தேஜஸ்வி யாதவ் வந்தால் முதலில் தேவை கல்வி, பள்ளிக்கூடம். அவங்க அவனுடைய வலையிலிருந்து வெளியே வரணும். பாரதிய ஜனதா கட்சி இவர்களுடைய வலையிலிருந்து. இப்ப பாரதிய ஜனதா கட்சி பாருங்க எவ்வளவு மக்களுடைய அறியாமையில், மக்களுடைய முட்டாள்தனத்தில், மக்களினுடைய மோகத்தில் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தால் இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த இளம்பெண்ணுக்கு இந்த நாட்டுப்புற பாடகிக்கு உடனே சட்டமன்ற தொகுதி கொடுக்குறாங்க, ஒரு தொகுதியை கொடுக்குறாங்க தூக்கி உடனே அப்பவே கட்சியில சேர்த்து அப்பவே சீட்டு கொடுக்குறாங்கன்னா மக்களுடைய அறியாமை, மக்களுடைய முட்டாள்தனம், மக்களுடைய அதீத மோகம் இந்த பாடகர்கள் இவர்கள் மேல இதை தனக்கு சார்பாக அவன் பயன்படுத்திக்கிறது கொஞ்சம் கூட அவனுக்கு கூச்சம், வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாது. அப்படியே பயன்படுத்திக்கிடுவான். அவனை நம்பி இருக்கிற தொண்டர்கள், பொறுப்பாளர்களுக்கு நாமத்தை சாத்துவான். ஏன்னா பணம் கொடுப்பான். பணம் தான் பல்லாயிரம் கோடியில் அடிச்சு வச்சிருக்கான்ல. ஆகவே இப்படி ஒரு அயோக்கியர்களின் கடைசி புகலிடம், ஒரே புகலிடமாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி இதற்கு மேல் நாம் விமர்சிப்பதற்கு தேவையில்லை. அவர்களுக்கு உள்ள ஒரே இது social engineering plus minus Ramvilas Paswan, Manjhi இவர்களுடைய கட்சியை சேர்த்துக் கொள்வது. அவங்க நூற்றி ஒன்று நூற்றி ஒன்று அடிக்கிறாங்க. ஆர்ஜேடிக்கு ஜேடியு ஜனதாதள் யுனைடெடுக்கு நூற்றி ஒரு தொகுதிகளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு நூற்றி ஒரு தொகுதிகளுமா நிற்கிறார்கள். அதில் ராம்விலாஸ் பாஸ்வான் இவர்களுடைய இந்த கட்சிகளுடைய சேர்க்கை, அதன் பிறகு இந்த நாற்பத்தஞ்சு லட்சம் வாக்குகளை அவங்க நீக்கியிருக்காங்கல்ல, இதையெல்லாம் வைத்து மீண்டும் வெற்றி பெற்று விடலாம் என்று இந்த கால்குலேஷன்ல இருக்காங்க. இருந்தாலும் இவர்கள் இன்னும் தேர்தலிலே என்ன மாதிரியான வாக்கு வாக்குப்பதிவு எந்திரத்தில் என்ன மாதிரியான நவீன தில்லுமுள்ளுகளை செய்வார்கள் என்பது நமக்கு தெரியாது. அதுக்கு அவங்க ரெடியா இருக்கலாம் பல்வேறு, ஏன்னா அவங்க அனுபவஸ்தர்கள். இந்த வாக்குப்பதிவு எந்திரத்தில் என்னென்னவெல்லாம் செய்யலாம் என்பதில் அனுபவஸ்தர்கள். அவர்களுடைய அடிமையாக இருக்கிறது தேர்தல் கமிஷன். தேர்தல் கமிஷனரும் அந்த என்டிஏ கூட்டணியில் ஒரு கூட்டணி கட்சியாக இருக்கிறார்னு தான் நம்ம சொல்ல முடியும். தேர்தல் கமிஷனும் ஒரு கூட்டணி கட்சியாக இருக்குது. இதையெல்லாம் எதிர்த்து தான் இன்றைக்கு இந்தியா கூட்டணி வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. மக்களுடைய அமோக அவர்கள் வெற்றி பெற்றால், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் அது மக்களுடைய எழுபத்தி ஐந்து எண்பது சதவீத வாக்குகளின் வெற்றியாகத்தான் இருக்கும். ஆனால் கண்ணுக்கு தெரியாது, ரெண்டு மூணு சதவீத வித்தியாசத்தில் வரலாம். கடந்த தேர்தலில் புள்ளி மூன்று சதவீதம் புள்ளி நான்கு சதவீதத்தில் தான் அவங்க ஜெயிச்சாங்க பாரதிய ஜனதா கட்சி இந்த கூட்டணி. ஆனால் இப்பொழுது இரண்டு சதவீதம் ஒரு சதவீத வாக்குகளில் இந்த இந்தியா கூட்டணி வென்றாலும் அதுக்கு உண்மையாக அவர்கள் வாங்கியிருப்பது எண்பது சதவீதமா நம்ம கால்குலேட் பண்ணணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவன் திருட்டுத்தனம் பண்ணி அந்த வாக்குகளை எல்லாம் ஒழித்து கட்டிவிட்டு மறைத்து விடுவார்கள். அதையெல்லாம் மீறி மக்கள் மத்தியில் அமோக ஆதரவு பெற்று அறுபது எழுபது சதவீத வாக்குகளை பெற்றால் இந்த இந்தியா கூட்டணி வெல்ல முடியும். அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து சதவீதம் எம்எல்லுடைய மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டுடைய வாக்குகள், அவங்க அந்த பகுதிகளில் இருக்கிற வாக்குகள், அது போக இஸ்லாமியர்களுடைய வாக்குகள், வாக்கு திருட்டு சம்பந்தமாக நடுநிலை வாக்காளர்கள், அவர்களுக்கு அந்த இளைஞர்கள் மத்தியில் இருக்கின்ற எழுச்சி அது ஒரு பத்து பதினைந்து சதவீதம். இந்த தடவை நகர்ப்புறங்களில் காங்கிரஸ் ஆர்ஜேடி கூட்டணி, காங்கிரஸ் ஆர்ஜேடி மார்க்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த வாக்கு திருட்டு. அதுபோக ரூரல்ல கிராமப்புறங்களில் மார்க்சிய லெனினிஸ்ட் கட்சி வலுவாக இருக்கிறது. ஆகவே வெற்றி இந்தியா கூட்டணிக்கு. இப்பொழுது நமக்கு கண்ணுக்கு தெரிவது இந்தியா கூட்டணி முன்னணியில் இருப்பதாகத்தான் தெரிகிறது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, அதிகமாக ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.